ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம வந்து கூன் இறால் எடுத்து வச்சுருக்கிறோம். அதை ஃப்ரை பண்ண போகிறோம். ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். ஒரு 50 கிராம் கூன் இறால் தான். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதும் 2 காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் ஒரு 50 கிராம் கூனிறால் வந்து, அதாவது ட்ரைடு ஷ்ரிம்ப்னு சொல்லுவாங்க, அதை நம்ம இதில் சேர்த்துடலாம். வாஷ் பண்ணி 5-6 தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் மண் இல்லாமல் இருக்கும். இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் விட்டுருக்கேன். நல்லா பொரிஞ்சு வரட்டும். நமக்கு நல்லா ஃப்ரை பண்ணி சாப்பிடணும்னா இந்த மாதிரி தான் ஃப்ரை பண்ணணும். அதாவது வெங்காயம் போட்டு தக்காளி போடக்கூடாது. முதல்ல ப்ரானை ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வெங்காயம்லாம் வதக்கி அதில் சேர்த்துக்கலாம். இது பொரிஞ்சு வர்றதுக்கு ரொம்ப நேரம் எடுக்காது. இதில் உப்பு இல்லை, நீங்கள் உப்பு பார்த்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய கூனினா கொஞ்சம் உப்பு போட்டு தான் காய வைப்பாங்க. இந்த மாதிரி ரொம்ப பொடிசுனா உப்பு இல்லாமல் தான் இருக்கும். அதனால் தேவையான உப்பு, இதுக்கு மட்டும் தேவையான உப்பு போட்டிருக்கிறேன். இந்த ஷ்ரிம்புக்கு மட்டும் தேவையான உப்பு போட்டிருக்கேன். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்துட்டுருக்கு. இன்னொரு ஒரு நிமிஷம் தான், 2 நிமிஷம் தான் போட்டேன் லோ ஃப்ளேமில். இப்போவே நல்லா பொரிஞ்சிச்சு. தண்ணியில் ஊற வச்சு வாஷ் பண்ணி எடுத்ததுனால தான் ஒரு 5 நிமிஷம் ஆகுது. இல்லை நீங்கள் டேரெக்டாக போட்டிங்கன்னா போட்டதும் பொரிஞ்சிரும். நல்லா பொரிஞ்சு வந்துச்சு. அது நமக்கு வதக்கும் போதே அந்த மொறு மொறுன்னு சவுண்டு கேட்கும்ல, அதோட நிப்பாட்டிக்கலாம். இன்னும் இந்த கடாய் சூட்டுக்கு இன்னுமே நல்லா பொரிஞ்சு வந்துடும். நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒதுக்கி வச்சுக்கலாம். பொரிச்ச பிராணை தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 3 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். ஒரு 15 பல் பூண்டு வெட்டி வச்சுருக்கேன். பூண்டு கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். பூண்டு கூடவே நம்ம ஒரு 5 பச்சை மிளகாய் வெட்டி வச்சுருக்கோம், அதை சேர்த்துடலாம். 2 கொத்து கருவேப்பிலை. இப்போ நான் ஒரு 300 கிராம் பல்லாரி வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன். இதுக்கு பல்லாரி வெங்காயம் போட்டுக்கோங்க, அதான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயம் ஒரு 60 to 70% வதங்கி வரட்டும். ரொம்ப வதங்க வேண்டாம். சொன்ன மாதிரி 50 to 60% அந்த கண்ணாடி பதம் தாண்டி அங்கங்கே லைட்டாக ப்ரௌன் வரும், அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம மசாலா பொருட்களை சேர்த்துடலாம். தனி மல்லித்தூள் 1 டீஸ்பூன், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன். அரை டீஸ்பூனா அப்படின்னு பார்க்காதீங்க, போடுங்க நல்லாயிருக்கும். மிளகாய் தூள் 1 டீஸ்பூன், இன்னொரு அரை டீஸ்பூன், மொத்தம் 1.5 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்குறேன். உப்பு இப்போ வெங்காயத்துக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். இதோ ஒரு 2 நிமிஷம் நல்லா புரட்டிக்கோங்க. புளி வந்து இப்படி ஒரு 2 ஸ்ட்ரிப் ஊற வச்சுருக்கேன், போதும். இதிலேருந்து கரைச்சி புளி தண்ணியை எடுத்துக்கலாம். அந்த பச்சை மணம் போகிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு நம்ம வந்து புளி தண்ணியை சேர்த்துக்கணும்.
இந்த புளி தண்ணி நல்லா அப்சர்வ் பண்ணி திரும்ப ட்ரை ஆகி வரட்டும். அது வரைக்கும் திறந்தே வச்சுருங்க, மூட வேண்டாம். புளி தண்ணியெல்லாம் இழுத்து நல்லா ட்ரையாக வந்துருச்சு. இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்கோம்ல அந்த ப்ரானை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சீரகத்தூள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் சீரகத்தூள். கடுகு வெந்தய பொடி இருந்தால் கூட, நம்ம ஊறுகாய்க்கு போடுவோம்ல அந்த பொடி இருந்தால் கூட நீங்கள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இது நல்லா இன்னும் தண்ணி இழுத்து கொஞ்சம் ட்ரையாக வரட்டும். ஒரு 5 நிமிஷம் விட்டு விட்டு கலரணும். நல்லா சுருள சுருள ஒரு 5 மினிட்ஸ் ஸ்லோ ஃப்ளேமில் விட்டு நல்லா வதக்கி எடுத்தாச்சு. அந்த வெங்காயத்தோட அந்த ப்ரானும் சேர்ந்து வதங்கி நம்ம வந்து ஒரு சாம்பார் சாதத்தோட பரிமாறணும் அப்படின்னா ஒருத்தருக்கு ஒரு 2 ஸ்பூன் அப்படி பரிமாறலாம். அந்த அளவுக்கு இதில் நான் ஸ்பைசிலாம் சேர்த்துருக்கேன். நல்லா காரசாரமாக தான் செஞ்சுருக்கேன். ஒருவேளை உங்களுக்கு காரம் எடுபடாது அப்படின்னா நீங்கள் மிளகாய் தூள் மட்டும் உங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. மற்றதெல்லாம் கரெக்டாக சேர்த்துக்கோங்க. சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை கிள்ளி போட்டு இறக்கிடலாம். இது பொரியல் மாதிரிலாம் சாப்பிடாதீங்க. நம்ம இப்போ செய்த அளவு பார்த்திங்கன்னா ஒரு 7-8 பேருக்கு சாதாரணமாக ஒரு சாம்பார் சாதம் ரச சாதத்தோடு பரிமாறலாம். அப்படி சாப்பிட்றதுக்கு தான் இந்த கருவாடு ஃப்ரை, கருவாடு தொக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இன்றைக்கு வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.